டப்பிங் விட்டு போட்டு நான் அப்படியே இருந்திருக்கிறேன்.
ரொம்ப thanks sir.
ம் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும். மீண்டும் பத்திரிகையாளர் எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பற்றி ரெண்டு
உபாசனா எல்லாம் நல்லா நடிச்சிருக்கேன். உபாசனா இன்னும் நான் சொல்றத பத்திரிக்கையாளர் வந்து படம் பார்த்துட்டு வந்து படம் பார்த்துட்டு
இது போன்ற புதுமுகங்கள் ஒரு படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் பாக்யராஜ் ஒரு வேடத்தில் நடிக்கிறதுக்காக படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது ஃபர்ஸ்டில் இருக்கு. இவர் எவ்வளோ முக்கியமான பேர் நீங்கள் வந்து முக்கியமான காரணம் பேசணும்னு ஆர்வம். நம்மால் முடிஞ்ச ஒரு ஒரு நல்ல குணம்தான். ஏன்னா எப்படி இன்றைக்கு ஒரு உயர்ந்த ஒரு கலைஞர், அதனால தான் இப்படி வந்து அந்த நன்றி காட்ட முடியும். யார் சினிமாவில் போனாலும் அப்படின்ட்டு இதுக்கே என்னென்னா எல்லா படங்களையும் நான் எல்லா படங்களையும் நான் முதல் முதல்ல டைரக்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும். அதனால் ஒரு நல்ல கதாசிரியர், ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர், இதுதான் சினிமாவில் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக.
நூறு பர்சன்ட் குறைகள் இருக்கலாம், எல்லாம் தவிர்த்து விட்டு உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை
Thank you sir. Sir
நடிச்சிருந்தாலும் என்னதான் இவ்வளவு நடிகர்
சார் வந்து
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பிஸியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ பதினேழு பத்தொம்பது வந்து இல்லைங்க, நீங்கள் பிஸியாக இருக்கிறது ரொம்ப ச அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க, வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க, அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க.
சார், நாங்க பிஸி இல்லை சார், நீங்க எங்களை வந்து பிஸி ஆக்கிடுறீங்க.
இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கை வீக்லி மேகசின்ல சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குதுங்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமும் ஓடல இத்தனை நாள் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லாம் சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம், அந்த சங்கம் ரெண்டு சங்கம் சொல்லி ஆகிட்டு இருக்க ஒழிய சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹாட் கேக் மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சினிமாக்களில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்னா, நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும். ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அப்படின்லாம் சொல்லி கேட்டுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சித்ரா சொன்னார்ல, கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அதை வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறதில்லை. எல்லாருமே ஒரு காலத்துல வந்து சொல்லி கேட்டு தான் இங்கே நம்ம மற்றவங்க எல்லாரும் என்ன
ஒரு படம் ரிலீஸ் ஆகுது இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இல்லை சார், சில நேரங்களில் சில பேருக்குனுடைய இது
அதை ஏன் சினிமா துறையில பெரிய ஜாமானா இருக்கும் நீங்களாம் கேட்க மாட்டீங்க? ஏன் ஏன் அதாவது சங்கம் நிறைய இருக்குன்றீங்களே, சங்கங்கள்லாம் ஒன்றா பேசுங்க.
இல்லை சார், சங்கம் தான் கேட்கணும் சார். இது வந்து தனிப்பட்ட ஆள் சித்ராவோ நானோ போய் தனியாக பேசணுன்னா நாங்கள் மே மேடை கிடச்சா இப்படி பேசுவாங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு அதை தான் பேச முடியும்.
ஏன்னா சமீபத்தில் நீங்க பேரரசர் என்னை கூப்பிட்டு சொன்னார்னு சொன்னீங்க.
இது வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து அந்த சங்கம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும்.
தீர்வடையாது. தீர்வுன்னா அது மாதிரி கரெக்ட். ஒரு பாடி ரெப்ரசன்ட் பண்ணும்போது உள்ள விஷயங்கள்
கவர்மெண்ட்டை வந்து அது அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும். அதை விட்டு போட்டு தேட்டர் இல்லாமன்னா ரொம்ப நாள்
இல்லை சார், பக்கத்து ஸ்டேட்டு கேரளா வந்து கவர்மெண்ட்டு இதே சினிமா நஷ்டமாகுதுன்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஏன் அதை சினிமாவை கண்டுக்கவே மாட்றாங்க? கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க சினிமா துறையிலேருந்து வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன நஷ்டம் நஷ்டம்னு. இப்போ இருக்க ஆட்சியாளருக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்குறேன். ஏன் நீங்களாம் போய் சொல்லக்கூடாதா யாராவது?
இல்லை. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் சினிமா துறை மேலே கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரம் அமைக்கிறதுக்கே இப்போ அவங்க தான் முடிவு பண்ணிருக்காங்க.
இல்லை, அவங்களும் சினிமாவிலேருந்து வந்தவங்க தானே, துணை முதல்வர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவர் தானே.
அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால்
இன்றைய முதலமைச்சர்
சினிமாவுக்கு பெருசாக பண்ணலையே சார். பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க, மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்கன்னு தானே குற்றச்சாட்டு வருது.
சார்
நீங்கள் சொல்கிற மாதிரியே துணை முதல்வர் சொன்னீங்கல்ல, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சின்னு, மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க? எந்த தேட்டருக்கு போனாலும் அதானே பார்ப்பாங்க. சின்ன படங்களை போய் பார்ப்பாங்க.
சார் சி
அவங்கள விட்டுருங்க, அவங்களே இல்லை,
சினிமாவில்
இல்லை சார்,
வேற யாரோ ஒரு புது
இல்லை
தமிழ்நாடே தமிழ்நாடு அவங்க தானே கண்டுக்கும்.
இல்லைங்க, வேற ஒரு புது இருந்தாலும்
அதனால தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து திறமையான ஆளுகளை வச்சு
அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் நாயகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் இன்னொன்று தயாரிப்பு பண்ணுறதுனாலயா அந்த படத்தினுடைய கதாநாயகனாயா?
இல்லை, அவங்களால தான் ஏன்னா அவங்களால தேட்டர் பிடிக்க முடிஞ்சுது.
அதெல்லாம் கிடையாது. கதாநாயகனால தான் அந்த இப்போ வெற்றி அப்படின்னு நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு தெரிவித்த அவ்வளோதான்.
எதிர்பார்க்க முதலே புருவானதுனால
படத்தை எதிர்பார்த்தே படம் தான். பிரதீப் ரங்கநாதன் ஒன் பிக்சர் ஓல்டு.
நான் ஒன்று சொல்லலாமா? இது இந்த இந்த இதை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்குது, நான் சொல்லலாமா?
அப்புறம் அவர் என்ன சொல்கிறீங்க? அவர் புதுமுகம் தானே அவர்.
நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் இதில் பார்த்ததுல எல்லாமே வந்து நல்ல படம் நல்ல கதையாக இருந்துச்சுன்னா ஓடிடுது. ஓகே, அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தியேட்டரில் ஓடுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான். நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தியேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட. எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன்னு கொடுக்க முடிய மாட்டேங்குது, மூணு ஷோன்னு கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது. இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது. எல்லாமே சின்ன படங்கள் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல. நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது. அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க வச்சு நம்மளுக்கும் கொடுக்குறாங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது. இப்போ சொல்கிற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, நல்லா ஓடிச்சு. ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு, வாழை நல்லா இருந்துச்சு. பத்து படம் எங்க உங்களால் பேர் சொல்ல முடியாது. ஏன்னா மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இப்படி படம் பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பார்க்குறாங்க. அப்படியே ஹிட் ஆகுது படம். எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம், நல்ல கதை இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையா இருந்தாலும் அதுல வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நல்ல விஷயங்கள் வச்சிருக்கோம் இந்த படத்துல. ஸோ இப்போ எங்க படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்றது? உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ல போடுறது, பப்ளிசிட்டி பண்றது. அது மட்டும் இல்லாம நம்ம தியேட்டர்ல போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பத்தி நல்லா சொல்லும் போது நீங்க அதை எடிட் பண்ணாம கரெக்டா போடுறது. அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி ஒன்றும் அவ்வளோ இல்லை.
இல்லை இல்லை அவர் கேட்க வந்தது வேறு.
இல்லை, அவர் அந்த தியேட்டருக்காக கேட்டாரு.
அது நீங்கள் சொல்கிறதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்தது, ஒரு காலத்து ப்ரொடியூசர் இவங்க டாமினேஷனாக இருக்கும், அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா? அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது. அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா, அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற கொடுக்குறேன்ட்டாங்க எல்லாமே. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை, நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும், பண்ணி மார்க்கெட் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது. அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம்.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
சார் இப்போ நீங்க சொன்னீங்க
இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம், பேசுறதுல ஆட்சேபம் இல்லை. இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, Enai Sudum Pani படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் ஒரு
இல்ல, இந்த படத்தை பேசப்பட்டு
சார்
நிமிஷமா நான் பேசிடுறேன்,
நம்ம சார்
சித்ரா லட்சுமணன் சார் நார்மலா பேசினா பார்க்க போறது இல்லை யாரும்.
கொண்டு போய் சே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்றேன். இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவு பெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் செய்திகளை பிரதான வந்து Enai Sudum Paniயை பற்றி போட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க, தப்பில்லை. ஆனால் இதை வந்து தலைப்புச் செய்தியாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ,
ஆப்போசிட்டா பெருசா பேசப்படுறாங்க. ஸோ அதனால வந்து இவங்க நம்ம ஏன் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குமோ?
யாருக்கு
நீங்கள் இது வந்து உங்களுடைய ஊகம், அவ்வளோதானே.
ஊகம் இல்லை சார், அதுதான் நடக்குதுன்னு சொல்றாங்க
சார், தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் இப்போ வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
சார் முக்கால்வாசி பேர் அரசியல தான் சார் இருக்காங்க.
எத்தனை பேர் அரசியலுக்கு, எத்தனை
வாய்களை சார் தானே இருந்தாங்க.
அட எந்த காலத்துலையும் இருந்ததே பேசிட்டு இருக்கிறீங்க.
எப்பவோ இருந்த சொல்றேன்.
வாய் வேசாரம் அங்கெல்லாம் இருந்தாங்க.
அரசியல் போயிட்டாங்களே, அதானே சார்.
அவர் அதெல்லாம் விட்டுட்டு அரசியலில்
சார். அரசியல் போனா அரசியல்வாதி தானே சார்.
சார் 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 பொள்ளாச்சி பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு தான் இந்த படமா சார்?
துறவரமே போட்டார். அவர் இப்போ போய்
இல்லை இல்லை சார், பொள்ளாச்சினா வந்து நீங்கள் அதாவது உண்மை சம்பவம் தான்.
சம்பவம்னு சொன்னீங்க,
பட் வந்து நீங்கள் பொள்ளாச்சின்னு நீங்கள் மாதிரி அந்த அந்த நிகழ்வெல்லாம் கிடையாது. இது வந்து அதில் ஒரு பார்ட்டில் இல்லை சார், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது சார்.
அதில் ஒரு பார்ட்டா?
இது வேற கதை. இது
பொள்ளாச்சி நான் தான்
இல்லை, நம்ம.
இல்லை இல்லை, அது இல்லை, அந்த மாதிரி இல்லை சார். பொள்ளாச்சியில் அந்த மாதிரி இல்லை. இல்லை இல்லை இல்லை, பொள்ளாச்சின்னா அந்த வேறு மேட்ரு இது, அந்த மேட்ரு கிடையாது.
வேற மேட்ரு.